आधुनिक इंजीनियरिंग का चमत्कार, द्वारका एक्सप्रेसवे।
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோன்னா அந்த நாட்டில் தங்கு தடையின்றி செல்லக்கூடிய சாலைகள் மேம்பாட்டு முக்கியமான ஒரு விஷயம் அதுதாங்க. எல்லா பகுதிகளுக்கும் சாலை இணைப்புகள் இருக்கணும். ஏன்னா ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்த்தக ரீதியா பயன்பாட்டுக்கு நம்மளுக்கு ஒரு பொருள் இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு சாலை போக்குவரத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால எல்லா பகுதிகளுக்கும் அந்த சாலை இணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாது அப்படின்னு உணர்ந்து மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 2004 வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா 91,000 கிலோமீட்டர் இருந்த ஒரு தேசிய நெடுஞ்சாலை கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா இப்போ 1,46,000 கிலோமீட்டர் லென்த்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை வந்து நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உள்கட்டமைப்பு வசதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது போக்குவரத்து முதன்மையானது. எந்த ஒரு பொருளும் யாருக்கும் தடையின்றி ஈஸியா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தாங்க இது. இப்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப என்னன்னா சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய பிரதமர் வந்து துவாரகா அப்படின்னு சொல்லி ஒரு தேசிய நெடுஞ்சாலை, விரைவு நெடுஞ்சாலை ஒண்ணு திறந்து வச்சாரு. உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப அதே மாதிரி இந்தியாவில பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் வே அப்படின்னு சொல்லி 11 தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து பணிகள் வந்து தொடங்குறதுக்கு ரெடியா இருக்கு. அதுல தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலை வந்திருக்கு. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை டு சேலம். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இல்லைங்க? ஆமாங்க, சென்னை டு சேலம் 277 கிலோமீட்டர்ல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்காங்க. மீதி பத்துமே பார்த்தோன்னா வேற வேற மாநிலங்கள்ல இருக்கு. இப்ப இந்த சென்னை டு சேலம் அப்படிங்கிறது ஆல்ரெடி பசுமை வழி நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? அந்த பகுதியை எடுத்துக்க போறாங்களா, இல்ல சென்னையில இருந்து சேலம் இப்ப நார்மலா இருக்கக்கூடிய ரூட்டையே வந்து விரைவுபடுத்த போறாங்களா அப்படிங்கிறது தான் தெரியல. பட் இந்த விஷயம் ஒருவேளை அந்த பசுமை வழி பகுதியை மறுபடியும் கிளற ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து எதிர்கொள்றதுக்கு தமிழ்நாடு மக்கள் வந்து ரெடியா இருக்க போறாங்க, அரசு ரெடியா இருக்க போகுது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு அழகா ஒரு குதர்க்கமான ஒரு விஷயத்த வந்து மத்திய நெடுஞ்சாலைத்துறை வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதுல வந்து தமிழ்நாடு அரசு என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க? எங்களுக்கு அந்த சாலை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்க போறாங்களா, இல்ல அந்த சாலையை எடுத்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சனையை சந்திக்க போறாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது. நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Hi friends, bye.